நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிக்கிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. அப்பா அம்மா என்னும் உறவு மிகப்பெரிய சக்தி தான். ஏன்னா குழந்தையை பெற்று எடுத்து வளர்க்குறது மிகப்பெரிய சாதனை தான். ஆனால் அந்த குழந்தைகள் முன்னாடியே அப்பா அம்மா சண்டையும் போடுறாங்க. இதனால் அந்த குழந்தையுடைய வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு யோசிக்கிறாங்களா? குழந்தைகள் இறந்த பிறகு தான் வருத்தப்படுறாங்க அந்த தாய் தந்தை. அப்படிங்கிற வீடியோவை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையான சம்பவத்துக்குள்ளே போகணும்னா அக்கா தம்பி உறவுங்கிறது ஒரு புனிதமான உறவுன்னு கூட சொல்லலாம் இல்லையா? ஒரு தாய்க்கு 2 குழந்தைகள் பிறக்குது. அக்கா சோசி வயது 7, தம்பி டில்மி வயது 5. இவங்க இருவருமே ஒருவருக்கொருவர் பாசத்தால் சளைத்தவர்கள் இல்லை. ஏன்னா அக்கா தம்பியும் ரொம்பவும் பண்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரியான பிணைப்புகள் உள்ளவர்கள். ஏன்னா அக்கா தம்பியை பிரியவே மாட்டாங்க. எங்கே போனாலும் கூடயே தான் அக்கா இருப்பாங்க. இதில் என்ன சோகமான விஷயம்னா தன் குழந்தைய அப்பா அம்மா கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய சந்தோஷத்தை தான் பார்ப்பாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான தாய் தந்தை. சோசி அப்படி இருக்க மாட்டா. தம்பிக்கு எதுவாவது பிரச்சனைன்னு தெரிஞ்சாவே துடிச்சு போயிடுவா. அந்த அளவுக்கு பாச பிணைப்புன்னு கூட சொல்லலாம். சோசியும் டில்மியும் ஒன்றாவே ஸ்கூலுக்கு போவாங்க. சோசி ஒரு புத்திசாலியான பொண்ணு. அந்த அளவுக்கு சின்ன வயசுலேயே எதுவுமே தெளிவாக யோசிப்பாங்க. அந்த மாதிரியான பொண்ணு. தான் மட்டும் கற்பிக்காமல் தன்னுடைய தம்பிக்கும் எந்தவித டவுட்டும் இருந்தாலும் தெளிவுபடுத்திடுவாங்க சோசி. அவ்வளோ புத்திசாலியான பொண்ணு. தன்னுடைய டீச்சர்கிட்ட எதையுமே தெளிவாக கேட்பாங்க சோசி. கொஞ்ச நாளாக டில்மிக்கு உடம்பு சௌகரியம் இல்லாமல் இருந்தான். என்னன்னு தெரியல. இதை தன்னுடைய பேரண்ட்ஸும் கண்டுக்கலை. அப்போ தான் சோசிக்கு புரிஞ்சுது, தன்னுடைய தம்பிக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா சோசி. அதனாலேயே சோசி டில்மியை பிரியவே மாட்டா. ஏன்னா அந்த அளவுக்கு தம்பி மேலே பாசம் வச்சிருந்தா. டில்மி சரியாக சாப்பிட மாட்டான், சரியாக நடக்க மாட்டான், தடுமாறிக்கிட்டே தான் இருப்பான். டில்மி சாப்பிட்ட உடனே வாமிட்டும் பண்ணிடுவான். இப்படியே சில மாதம் போச்சு. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த அக்கா சோசி தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட சொன்னான், சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான், சாப்பிட்டா வாமிட் பண்ணிடுறான், இது என்னன்னு பாருங்கன்னு சொன்னான். தாய் தந்தை அழைச்சத்தால டில்மி ஸ்கூலுக்கு போகக்கூடாதுன்னு அப்படியெல்லாம் பண்ணுறான்னு சொல்லிட்டாங்க தன்னுடைய அம்மா. மன உடைஞ்ச அக்கா சோசி தன்னுடைய தம்பியை நாம் கண்ணும் கருத்துமாக பார்க்கணுன்னு முடிவு செஞ்சா. பார்த்துக்கிட்டா. டில்மி வாமிட் பண்ணால் கூட உடனே தன்னுடைய கையால் வாங்கி டாய்லெட்டில் கழுவி விட்டுருவா. அந்த அளவுக்கு தன்னுடைய தம்பி பார்த்துக்கிட்டா. வர வர டில்மி சரியாக படிக்க மாட்டேங்கிறான், சாப்பிட மாட்டேங்கிறான், சாப்பிட்டதுமே உடனே வாமிட் பண்ணிடுறான். ஸ்கூலில் இருந்த டீச்சர்கள் எல்லாரும் டில்மி அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. உடனே டில்மி அம்மா, நாங்கள் பார்த்துக்குறோம், ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறோம்னு சொன்னாங்க.
ஒரு நாள் இரவு டாய்லெட்டுக்குள்ளே டில்மி வாமிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். கூடவே தன்னுடைய அக்காவும் இருந்தா அழுதுகிட்டே. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டாங்க தன்னுடைய மகனுக்கு எதுவோ ப்ராப்ளம்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. தன்னுடைய கணவருக்கும் இந்த நிலையை பற்றி சொன்னாங்க. நீங்கள்லாம் ஒரு தாய் தந்தையா, குழந்தை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தும் இப்படி அசால்ட்டாக இருக்கீங்கன்னு திட்டுவாங்கன்னு பயந்துக்கிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கே தான் மிகப்பெரிய கண்ணை கலங்கடிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. என்னென்னா, டாக்டர்ஸ் டில்மியை ஒரு வித பரிசோதனை பண்ணனதுமே தெரிஞ்சுக்கிட்டாங்க டில்மிக்கு கேன்சர் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் டில்மி சாப்பிட்டா வாமிட் பண்ணிடுறான், அதிகப்படியான காய்ச்சல் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. டில்மி இதனாலேயே ரத்த வாந்தியும் எடுத்தாங்கன்னு சொன்னதுமே அப்பா அம்மா அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலே ரெண்டாகிற மாதிரி அழுகுறாங்க. ஆனால் சோசிக்கு தன்னுடைய தம்பிக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத வயசு. ஆனாலும் தம்பி ஹாஸ்பிட்டலில் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டாங்க. இதனால் டில்மி சாகிற விளிம்பில் இருக்கானோ டாக்டர் சொன்னாங்க. ஆனால் தம்பிக்கு இந்த மாதிரி ஆபத்தான நிலையில் இருக்கானோ, தம்பி தன்னை விட்டு போக போகிறான்னு புரியல சோசிக்கு. அப்போ தான் இறந்து போயிட்டான் டில்மி. இதனால் தன்னுடைய தம்பியை ஆபத்தான நிலையில் இருக்கணும்னு சொல்லும்போது ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போயிருந்தா தம்பியை காப்பாற்றிருக்கலாமே நினச்ச சோசி தன்னுடைய அப்பா அம்மா மேலே வெறுப்பு தான் வந்தது. இதனாலேயே இறந்த தம்பியை மறக்க முடியாத அவதிப்பட்டுறா சோசி. சின்ன வயசுலேயே நாம் படித்து பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சா சோசி. அதே போல் படித்து பெரிய ஆள் ஆனா. பிறகு தான் புரிஞ்சுது தம்பி கேன்சரால் இறந்து போயிட்டான்னு. அப்போ தான் முடிவு பண்ணா சோசி, நாம் நம்ம தம்பி மாதிரி இருக்கிற குழந்தைகளை காப்பாற்றணும், அவங்களுக்காக நம்மளுடைய காசுலேயே ஆப்ரேஷன் பண்ணணும்னு முடிவு பண்ணான். இதனால் கல்யாணம் கூட பண்ணாமல் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சா. இதுவரை ஏராளமான குழந்தைகளை தன்னுடைய சொந்த செலவில் சரி பண்ணிக்கிட்டு வராங்க தன்னுடைய தம்பிக்காக. அப்பப்போ தன்னுடைய தம்பி நினைவுகள் வரும் பொழுது இந்த சூழ்நிலையில் இருக்கிற குழந்தைகளை கவனிச்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சோசி. ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய தம்பிக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த சோசிக்காக இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.